Good morning டா செல்லம். Good morning daddy. என்னடா செல்லம், இன்னைக்கு ஒன்பது மணிக்கு எழுந்துட்ட, ரெண்டு மணிக்கு தானே படுக்க போனேன்? தூக்கம் வரல டாடி. எல்லாம் என் தப்பு தான். காலாகாலத்துல ஒரு கல்யாணம் பண்ணி இருக்கணும். இருபத்தஞ்சு வயசு ஆகியும் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலன்னா உனக்கு எப்படி தூக்கம் வரும்? லூசு மாதிரி பேசாதீங்க டாடி. நேத்தைக்கு நீங்க செஞ்ச வேகாத அடைய தின்னுட்டு ஜீரணமாகாததால தான் தூக்கம் வரல, அவ்வளவுதான். சரிம்மா, எனக்கு தெரிஞ்சதை தானே நான் செய்ய முடியும். உங்க அம்மா இப்படி பாதியில விட்டுட்டு போவான்னு யாருக்கு தெரியும்? அதுக்காக தான் சமையல் தெரிஞ்ச ஒரு மாப்பிள்ளையா பாருங்கன்னு சொல்றேன். சரி, ஒரு சின்ன வயசு கல்யாண கான்ட்ராக்டரையே பாத்துடலாமா? ம், அவன் மண்டபத்துல சமையல கவனிச்சுட்டு வீட்டுக்கு வந்து பொண்டாட்டி சமைச்சதை தான் சாப்பிடுவானா? என் ஃப்ரெண்டு சொல்லியிருக்கா. நீ சொல்றது என்னவோ கரெக்ட் தான். வானத்தை போல செந்தில் மாதிரி எந்த ஹோட்டல் முதலாளியும் அவன் ஹோட்டல்ல சாப்பிட மாட்டான். ஆனா நாம மாப்பிள்ளை பார்க்க போகும்போது மாப்பிள்ளை பையனுக்கு சமைக்க தெரியுமான்னு கேட்க முடியுமாமா? அப்படி யார் உங்களை கேட்க சொன்னா? என் பொண்ணு நல்லா சமைப்பா, சமையல்ல பெரிய எக்ஸ்பர்ட் ஆக்கும். செஃப் தாமுவே இவகிட்ட சில சமயம் ஃபோன் பண்ணி சந்தேகம் கேட்பாங்கன்னு ஒரு நாலஞ்சு பிட்டு போட்டு விடுங்கப்பா. ஏமா உனக்கு சமைக்கவே தெரியாதேமா? மிஸ்டர் ஹரிச்சந்திரன் சொல்றத பூரா கேளுங்க. சமைக்க தெரியும்னு ஒரு சின்ன பொய்ய சொன்னா என் பையனும் சூப்பரா சமைப்பான்னு அந்த அம்மா சொன்னா ஓகே சொல்லுவோம். இல்ல அவனுக்கு உப்பே இல்லாம போட்டாலும் உப்பிலியப்ப மாதிரி பேசாம சாப்பிட்டுட்டு போயிடுவான்னு சொன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவோம். எப்படி? யாரும்மா அந்த உப்பிலியப்பன்? நீ லவ் பண்றியா? ஐயோ டாடி, கும்பகோணம் டூர் போனப்ப நீ தானே அந்த கோயிலுக்கு கூட்டிட்டு போய் சாமி சாப்பிட்ட இந்த உப்பில்லா கதையை சொன்னீங்க, மறந்து போச்சா? Okay okay. இப்போ ஒரு ஆளுக்கு டேஸ்டே பார்க்க தெரியாதுன்னா சமைக்கவா தெரிய போகுது? அப்படிதான் போட்டு வாங்கணும். கரெக்ட் கரெக்ட், நீ சொல்றபடி எல்லாம் உள்ள ஒரு பையனை நம்ம புஜ்ஜி கிட்ட பார்க்க சொல்லியிருக்கேன். யாருப்பா அந்த புஜ்ஜி? தரகர் கிட்ட எல்லாம் சொல்லி ஏன்பா இது என் லைஃப் பிரச்சனைப்பா. புஜ்ஜி தரகர் இல்லம்மா, தமிழ் மேட்ரிமோனி மாதிரி மேரேஜ் மேட்சிங்க ஒரு சோஷியல் சர்வீஸா பண்ணிட்டு இருக்காரு. தங்கமான ஆளு. இதோ இப்ப வந்துருவாரு, நீயே தெரிஞ்சுப்ப. சார், பரத் சார் வணக்கம். பாத்தியா, நான் நினைச்ச உடனே கரெக்டா வராரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, உங்க அப்பா இப்பதான் என்ட்ரி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. என்ட்ரியா? என்னப்பா இது டிராமாவா இப்படி பேசுறாரு? அது ஒண்ணும் இல்லம்மா, ஒன்பது மணி ராகு காலம் முடிஞ்சு வீட்டுக்குள்ள கால் வைக்கணும்னு சொல்லியிருக்கேன். அதை தான் என்ட்ரின்னு சொல்றாரு. இவரு நாடக நடிகர், எழுத்தாளராச்சே, அப்படிதான் பேசுவாரு. அப்படியா அங்கிள், நீங்க டிராமாவில நடிக்கிறதா சொல்லவே இல்லையே. எனக்கும் மேடை நாடகம் பார்க்கணும்னு ஆசை, எங்கேயாவது நடந்தா சொல்லுங்க வரேன்.
ம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல நடிக்க வந்தேன். அப்போ ஒரு மாசத்துக்கு முப்பத்தோரு நாடகம். இப்போ முப்பத்தோரு நாளைக்கு ஒரு நாடகம் நடக்குது. எங்க சபாவெல்லாம் குறைஞ்சு போச்சு. முன்ன ஃபைனல் ரிஹர்சலுக்கு வர்ற கூட்டம் தான் இப்போ நாடகத்துக்கே வருது. வருமானம் வருதா அங்கிள்? வருமானமா? ஒரு நாடகத்துக்கு பெரிய பேமெண்ட்டே ஐம்பது ரூபாய் தான். நான் சேலையூர்ல இருந்து வரேன். ஸ்கூட்டர்ல பெட்ரோல் செலவே நூறு ரூபாய் ஆகும். ஒரு தரம் மேக்கப் போட்டுட்டா இந்த ஆசை விடாது. அந்த கால டிராமாவுக்கும் இப்ப நடக்கிற டிராமாவுக்கும் என்ன வித்தியாசம் அங்கிள்? நிறைய வித்தியாசம். அப்பவெல்லாம் டிக்கெட் எடுத்துட்டு போனா ஓடுவா, இப்போ விளம்பரத்தை பார்த்தாலே ஓடுறா. சரிம்மா, சொந்த கதை சோக கதை, நம்ம விஷயத்துக்கு வருவோம். இங்க பாருமா, உங்க அப்பா உன்னோட எதிர்பார்ப்பு சொல்லிட்டாரு. வர்ற மாப்பிள்ளை உன்னை விட பர்சனாலிட்டி குறைவா இருக்கணும், மாமியார் மாமனார் திடமா இருக்கிற வீடா பார்க்கணும். அதெல்லாம் ஓகே. ஆனா இந்த சம்பளம் சம்பளம் குறைவா இருக்கணுங்கிறியே, ஏமா? இப்பவெல்லாம் சம்பளம் அதிகமா வாங்குற பொண்ணு தான் பசங்க லைக் பண்றாங்க. அதுவும் அவங்கள விட நிறைய சம்பாதிச்சா ராஜ மரியாதை தான் போங்க. ஏம்மா அப்படி இருந்தா ஈகோ வராதோ? ஈகோவாவது போகோவாவது அதெல்லாம் அந்த காலம். இப்ப பேங்க் பேலன்ஸ் ஏத்தினா போதும், பின்னாலேயே நாய்க்குட்டி மாதிரி வருவாங்க. சரிம்மா, மத்த கண்டிஷன் எல்லாம் ஓகே. ஆனா மாப்பிள்ளை சுறுசுறுப்பா இருக்கணும்னு சொல்றியே, ட்ரை பண்ணி பிடிக்கிறேன். என்ன புஜி, அப்போ சுறுசுறுப்பான பையனே கிடையாதுன்னு சொல்றியா? அப்படி சொல்லல. சில பேர் சுறுசுறுப்பா பிறக்குறாங்க, சில பேர் கல்யாணம் ஆனா சுறுசுறுப்பா மாறிடுறாங்க. பாக்குறேன், ட்ரை பண்றேன். புஜி, நான் ஓப்பனா சொல்றேன், என் பொண்ணு கொஞ்சம் சோம்பேறி. கொஞ்சம் என்ன அங்கிள், நிறைய. அதனாலதான் சுறுசுறுப்பான பையனை பார்க்க சொல்றேன். ஃபேமிலி அப்பதான் பேலன்ஸ் ஆகும். ரெண்டுமே சோம்பேறியா இருந்தா செத்தையும் குப்பையும் சேர்ந்த மாதிரி ஆயிடாதோ, அதுக்குதான். சரி பாக்குறேன். ஆனா பொண்ணு சுறுசுறுப்புன்னு சின்ன பொய் சொல்லிதான் ஆகணும். இல்லைன்னா எந்த புள்ளைய பெத்தவாலும் சம்மதிக்க மாட்டா. ஓகே? ம், எந்த மாமியார் மாட்டிக்க போறாளோ.